World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். சொன்னதும் பலித்ததும் என்னுடைய சந்திரன் நாடியில், அதாவது மாணிக்க மதியம் சொன்னார் இல்லைங்களா, தொழிலதிபர்களுக்கு என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது. தொழிலதிபர்கள் வந்துங்க எதேச்சியாக நம்ம வியாபாரத்துக்கு போகிறோம், அந்த அவருக்கு வியாபாரம் நல்லா நடந்துகிட்டு இருக்குது, அதில் எந்த தொந்தரவும் இல்லை, அவர் பிஸ்னஸ் மேன் நல்லா பண்ணிகிட்ருக்கார். அவருக்கு தேவையான விஷயங்கள் என்ன, இப்போ என்ன மாற்றம் நடக்குது, எனக்கு அதை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார். அந்த விவரத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். திண்டுக்கல்லை சேர்ந்த நபர், அவரும் இந்த விஷயத்தை பார்க்கலாம். நேரடியாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு அனுபவம். நான் வியாபாரத்துக்காக பிளாஸ்டிக் பிஸ்னஸுக்காக அவரிடம் போயிருக்கிறேன். அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கல, வந்த பக்கத்தில் இருந்த நபர் அந்த அவர் இவருக்கு ஜோதிடம் தெரியுங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். அவ்வளோதான். இங்கே அந்த ஜாதகம் இங்கே கண்ணுக்கு வரமாட்டேங்குதே. ஸ்ரீகாந்த் இல்லை, கவிதா, கார்த்திகேயன், தேவிஜி, செல்வமுதயம், சக்தி அரசு, ரைட், ஓகே, சரி. அந்த ஜாதகம் இங்கே ஐயா அவரோட டேட்டாஸ் வேணால் ரெஃபரன்ஸுக்காக எடுத்துங்க. சின்ன ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். 1/3/1993, 1:18 மதுரையில் பிறந்த நபர். இவருக்கு நடக்கிற திசா புத்தி ராகு திசையில் சுக்கிர புத்தி. அவருடைய லக்னம் விருச்சக லக்னம், ராகு கோச்சாரத்தில் மீனத்தில் போயிட்டுருக்கு. அங்கே சுக்கிரன் புதன் இருக்காங்க. இது போதுமானது இந்த தகவல் நான் சொல்லக்கூடிய தகவலுக்கு. இதை விதி என்னன்னா 1/3/1993, 1:18 மதுரை, ஆண் ஜாதகம், லக்னம் விருச்சக லக்னம், ராசி ரிஷபராசி, கிருத்திகை 4ஆம் பாதம். நடக்கிற திசா புத்தி ராகு திசையில் சுக்கிர புத்தி. இதை விதி ஜோதிட நாடி விதிப்படி, சந்திர நாடிப்படி நான் பார்த்த அன்னைக்கு அவருக்கு மீனத்தில் சந்திரன் பாஸ் ஆகிட்டு இருந்தது. அங்கே ராகுவும் பாஸ் ஆகுது சுக்கிரன் மேலே. விதியினுடைய கருத்து ராகு மீது சுக்கிரன் பயணம், அங்கே சந்திரனும் பயணம். இங்கே திரிகோணத்தில் லக்னமும் ராகுவும் இயங்கிக் கொண்டுள்ளது. 26 டிகிரி ராகு 23 டிகிரி. நடப்பு திசா புத்தி ராகு திசையில் சுக்கிர புத்தி. இது தகவல் பார்த்துட்டேன். அவருக்கு சொன்ன விஷயம், ஐயா உங்களுக்கு வந்து ராகு திசை சுக்கிர புத்தி நடக்குது, இந்த திசா புத்தி அமைப்பில் உங்கள் சுக்கிரன் மீது, அதாவது ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் 24 டிகிரி உச்சம், 7 குடையவன் 5இல், மனைவி வந்து அமைந்த பிறகு உங்களுக்கு மிக சுபிட்சமான வாழ்க்கை. சரிங்களா அப்படின்னா எஸ், மனைவி வந்த பிறகுதான் அருமையான வாழ்க்கை. அதே சமயம் இங்கே ராகு சுக்கிரன் மீது பயணிக்க ஒரு ஆடம்பரமான விஷயம் நீங்கள் செய்ய போகிறீர்கள். என்ன? நீங்கள் மிக உயரிய சொஃபஸ்டிகேட்டடான ஒரு கார் வாங்க போறீங்க, அதிநவீன கார். இப்போ ஒரு போன வாரம் எனக்கு ஷேர் பண்ணாருங்க அந்த கார். இதுக்கு விதியினுடைய அடிப்படையில் சுக்கிரன் மீது ராகு பயணம் ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடம் ஆசை எண்ணம், அங்கே சுக்கிரன் உச்சம், அங்கு ராகு, இங்கு ஆடம்பரமான கார் வாங்கினார் என்பது உறுதியான தகவல். விதியின்படி ஓகே. அதற்கு நடப்பு தசாபுத்தி முக்கியமான சமாச்சாரம். தசாபுத்தி நடந்தால் அந்த பாவகத்துடன் இணைந்த அந்த காரகம் உறுதியான நிலைப்பாட்டில் காரியத்தை செய்து கொடுக்கும். ஆகவே அவர் கார் வாங்கினார். என்ன car? Audi car A4 model. அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேங்க. அவரே அனுப்பி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு எனக்கு அனுப்பியிருக்கார். இவர் அந்த வீடியோ அவரும் பார்க்கலாம். கதிரண்ணா இந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணிங்க. அதால் நான் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் சந்திரநாடி விதிப்படி நான் சொல்லி, இந்த நபர் மிகப்பெரிய தொழிலதிபர், அவரிடத்தில் நான் பிஸ்னஸுக்காக போயிருந்த இடத்தில் போதுமானதாக இருக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னாங்க, அடியேன் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் முக்கியமாக மாணிக்கன சொன்னார், தொழிலதிபர்களுக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னாரு. இப்படி சொல்ல முடியும், நீங்கள் கார் வாங்குவீங்க, மேலும் இந்த பொருட்களை விற்றால் நீங்கள் உயர்வடைவீர்கள், இந்த திசா புத்தியில் இந்த பொருட்கள் நீங்கள் வியாபாரத்தை செய்யலாம், இப்படி என்று. அதே போல் இன்னொரு நபர் சேலத்தில், குறிப்பாக நான் பார்க்கும் நாளன்று கும்பத்தில் சூரியனும் புதனும், அவர் கடகலக்கணம், சூரியன் புதனும் கும்பத்தில், சந்திரன் அங்கே பாஸ் ஆகிட்டு இருக்கார். 10 மணிக்கு ஃபோன் பண்ணி, இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படிங்கிறார்.
சார், இன்றைக்கி இடப்பிரச்சனை நீங்கள் பேசியிருக்கீங்க. இடப்பிரச்சனை அதுவும் அரசு அதிகாரிகளை வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. சரியா தப்பான? ஆம். காரணம், கடகலக்கணம் ரெண்டு கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வீட்டுக்கு பக்கத்தில் தடவழி பிரச்சனை, எதில் போஸ்ட் கம்பம், கரண்ட் கம்பம் நடுறதில் புதன் தடத்தை குறிக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய இடம், சந்திரன் அங்கே பாஸ் ஆகிட்டு இருக்கார். அதே போல் இன்றைக்கி நீங்கள் பேங்க்கில் கிட்டத்தட்ட ஒரு 27 லட்ச ரூபா கடன் வாங்க போகிறீங்க. ஆமாங்க, கடன் வாங்க போகிறேன். புதனின் காரகத்துவங்கள் அனைத்துமே அன்றைக்கு செயல்பட்டது. ஸோ இதை போல் பிஸ்னஸ் நண்பர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை அவர்கள் கேட்கும் நேரத்தில் உறுதியான பதிலை சொல்வது இந்த சந்திரநாடி விதி. எந்த ஒரு கணக்கீடும் தேவையில்லை. காலையில் கூட ஒரு ஜாதகம் போட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும், காசிவேல் அவருடைய ஜாதகத்துக்கு சொன்ன பலன்கள் அத்தனையுமே அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு அவர் பே பண்ணாதான் சொல்லப்படும். ஏன்னா எல்லாமே சும்மா கொடுத்தா இது வந்து ரொம்பவே தரம் தாழ்ந்து போய்விடும். இந்த ஜாதகம் சொல்கிறதுக்கு நான் சரியாக தப்பான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்லைனில் சொல்லியாச்சு, சரியாக வந்திருக்கு, இனி பேமெண்ட் கொடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்க அந்த அமைப்பு பிரகாரம் அவருக்கு பதில் சொல்லியாச்சு. கடைசியாக நான் சொல்வது, ஒரு ஜாதகத்தில் பலாபலன்களை நிர்ணயிக்கக்கூடிய அந்த திசையும் புத்தியும் நடப்பில் இருக்கும் பட்சத்தில், சந்திர நாடி சரியாக இருக்கும் பட்சத்தில், அந்த கிரகத்தின் காரகத்தின் மீது பயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பலன் ஊர்ஜிதமாக 100% நடந்து கொள்வது என்பது எங்களுடைய சந்திரநாடி விதிப்படி சரியாக பயன்பட்டு வருகிறது என்பதை அரங்கத்திற்கு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விரைவு.